அரசம்பட்டி ஜே கே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து தென்னை ஆராய்ச்சி மையம் மற்றும் அதியமான் வேளாண்மை கல்வி நிலையம் இணைந்து உலக தேங்காய் தினத்தையொட்டி கருத்தரங்கம் நடைபெற்றது. உலக தேங்காய் தினத்தையொட்டி அரசம்பட்டி ஜே கே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து தென்னை ஆராய்ச்சி மையம் நிலையத்தில் விவசாயிகள், வேளாண் துறையினர், அதியமான் வேளாண்மை கல்வி மாணவர்கள் மற்றும் மேரிகோ நிறுவனத்தினர் பங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வேளாண்மை விரிவாக்க இணை பேராசிரியர் முனைவர் ஜனனி வரவேற்று தென்னை சாகுபடியின் தற்போதைய நிலை பற்றியும் தென்னையில் அதிக மகசூல் பெறுவதற்கு விவசாயிகள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை பற்றியும் எடுத்துரைத்தார். இதையடுத்து இதில் அரசம்பட்டி ஜே கே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து தென்னை ஆராய்ச்சியாளர் தென்னஞ்செடி கென்னடி விவசாயிகளிடையே பேசுகையில், இலங்கையில் நடந்த ஏபிசி மாநாட்டில் உலக தென்னை சாகுபடியிலும் தேங்காய் உற்பத்தியிலும் இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் நாடுகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு இந்தியா முதலிடத்தை பிடித்துள்ளது. அதற்கு காரணம் தென்னை சாகுபடியில் விவசாயிகள் காட்டி வரும் அதீத ஆர்வமும் அவர்களுக்கு அதிக மகசூலை தரக்கூடிய ரகங்களை உற்பத்தி செய்து தரக்கூடிய வேளாண் ஆராய்ச்சிகளும் ஆகும். இதில் இந்தியா முழுவதும் உள்ள பனிரெண்டு மாநிலங்களுக்கு தென்னை செடியாகவும் தேங்காயாகவும் கொடுத்து தென்னை வளர்ச்சியில் நமது அரசம்பட்டி தென்னை விவசாயிகளின் பங்கு எண்பது சதவீதம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதில் தரமான எண்ணெய், சத்துமிக்க கொப்பரைகள் அரசம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் கிடைப்பதால் தான் தமிழக அரசு தென்னைக்கு புவிசார் குறியீடு கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் அரசம்பட்டியை தென்னை நகரம் என அழைக்கப்படுகிறது. நெல், கோதுமை பயிர்களை அறுவடை செய்ய நவீன இயந்திரங்கள் வந்துள்ளன. தென்னை சாகுபடியில் தேங்காய் பறிக்க நவீன இயந்திரங்கள் வர வேண்டும். அதற்கான ஆராய்ச்சியில் வேளாண் துறையினர் ஈடுபட வேண்டும். அதேபோல் தென்னை இங்குதான் அதிகளவு பயிர் செய்யப்பட்டு உள்ள நிலையில் அரசம்பட்டியை மையமாக கொண்டு பன்னாட்டு ஏற்றுமதி நிலையம் மற்றும் தமிழக அரசின் சார்பில் ஆராய்ச்சி மையம் அமைக்க வேண்டும் எனவும் பேசினார். இவ்விழாவில் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், ஒன்றிய செயலாளர் சாந்தமூர்த்தி, ரஜினி செல்வம், பொதுக்குழு உறுப்பினர் அஸ்லாம், ஒன்றிய கவுன்சிலரும் நெசவாளர் அணி செயலாளர் அம்மன் ராஜா, மாணவர் அணி செயலாளர் ஜெயேந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கீதா கோவிந்தசாமி, சண்முகானந்தம், சிவலிங்கம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலவர் கிருஷ்ணன், அதியமான் வேளாண்மை கல்லூரி மேலாளர் குப்புசாமி மற்றும் வேளாண்மை துறை சார்ந்த அதிகாரிகள், விவசாயிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவில் தென்னை விவசாயி சாத்திக் பாஷா நன்றியுரை வழங்கினார்.
பதிமூணு கோடி தென்னை மரம். அந்த பதிமூணு கோடி தென்னை மரத்தை கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளாக அந்த விதை தேங்காயும் செடியும் கொடுக்குற இடம் தான் இந்த அரசம்பட்டி. இந்த உண்மையை நம்ம நம்மளுடைய மதிப்பிற்குரிய முதலமைச்சர் அவர்கள் இடத்துல ரெண்டாயிரத்தி அதாவது பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு கலாய்வில் நம்ம எடுத்து சொன்னோம். உடனே அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கின்ற வகை வகையில அரசம்பட்டி தென்னைக்கு புவிசார் குறியீடு பெற்றுத்தர நடவடிக்கை அப்படின்றத வேளாண்மை துறை அமைச்சர் வந்து அறிவிச்சாரு. அந்த பெருமை நமது சட்டமன்ற உறுப்பினராக தான் சேரும். ஏன்னா அவர் இல்லாத இது வந்து நடைமுறை சாத்தியம் கிடையாது. அவர்கிட்ட நான் பல முறை பல விஷயத்தை நான் வந்து எடுத்து சொல்லி இதை நம்ம நடைமுறை படுத்தி எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த மாவட்டம் வந்து மாங்கனி மாவட்டம் மட்டும் இல்லை, இந்த தேங்காயினுடைய தாயே இதுதான், இந்த அரசம்பட்டி தான். இந்தியாவில் பதினோரு மாநிலங்கள்ல கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளாக விதை தேங்காவும் செடியாகவும் கொடுத்துட்டு வர்றதே நாம தான். பொள்ளாச்சி எல்லாம் கிடையாது. இன்னைக்கு நம்ம தேங்காய்னாவே ஏதோ பொள்ளாச்சின்னு நினைச்சுக்கிறாங்க, கொங்கு மண்டலம் நினைச்சுக்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம தான் அதுக்கு வந்து முதல் இடம் அப்படின்றத நிரூபிக்கின்ற வகையில தான் இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு எளிய விவசாயி என்ற முறையில இங்க இருக்கிற விவசாய பெருமக்களை, இந்த சுற்றுப்பக்கம் இருக்கிற ஐந்து கிராம பஞ்சாயத்து தலைவர்களையும் கூப்பிட்டு நம்ம செஞ்சிருக்கிறோம். இதுக்கு ஒரு மதிப்பளித்து நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி, இந்த தேங்காய் உற்பத்தி பண்றவங்க மட்டும் ஒரு கை இல்ல, ஒரு கண் இல்ல, இந்த தேங்காயை உரிக்கிறவங்க, தேங்காயை பாக்கிறவங்க, தேங்காயை வெட்டுறவங்க, இவங்களையும் மதிப்பையும் வேளாண்மை கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு மாணவனுக்கு ஒரு தேங்காய் செடின்ற முறையில ஒன் ஸ்டூடெண்ட் ஒன் ட்ரீன்ற ப்ரோக்ராமையும் அவர் கையால நம்ம செய்ய போறோம். அதனால ஐயா அவர்கள் இந்த தேங்காய் தினத்துக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை செய்து கொடுக்கணும்னு நான் உங்க சார்பா கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோகனட் தேங்காய், அதற்கு அதை வந்து அந்த தோல் எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணலாம். தண்டர் கோகனட் அது வந்து ஒரு சிறந்த எலக்ட்ரோலைட், அதிக சக்தி வாய்ந்த மினரல்களை கொண்ட ஒரு தண்ணி. அதை எல்லாரும் குடிக்கிறதுனால பொட்டாசியம் அதிகம் இருக்குது, எல்லா மினரல் சக்திகளும் அதிகம் இருக்கிறதுனால ஒரு உடலுக்கு எலக்ட்ரோலைட்டா அதை செயல்பட்டு நம்மளை எல்லா விதத்திலையும் பாதுகாக்கின்ற ஒரு குடிநீரா, ஒரு பானமா நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல இருக்கிற தேங்காய் எண்ணெய் எண்ணெய் எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு வந்து சிறந்த சமையலுக்கான எண்ணெயாகவும், அதே உடல் நம்ம பராமரிக்கிற தோலுக்கு எல்லா விதத்திலையும் பயன்படக்கூடிய ஒரு ஆயில். அது வந்து ஒரு பெரிய எல்லாரும் அதை தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். தலைக்கு வைக்கிறதுல இருந்து உடம்பு பூசிக்கிறதுல இருந்து எல்லா விதத்திற்கும் பயன்படக்கூடியதா இருக்குது. அதே அதை மூடி அது வந்து கார்பன், அதை எரிச்சு அதில் இருக்கிற கார்பனை தான் இன்னைக்கு தண்ணி சுத்தம் பண்றதுல இருந்து நிறைய ஃபில்டரிங் இதுக்கு வந்து அந்த கார்பனை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுல இருக்கிற நார் அது வந்து எல்லா விதத்துலையும் ஒரு வந்து இந்த நீர் காக்கிறதுலேருந்து ஒரு ஷேடோவுக்கு, அது இல்லாம ஒரு எல்லா விதத்துலையும் அதுவும் ஒரு பொருளா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எக்ஸ்போர்ட் போயிட்டு இருக்குது, மேட்டுக்கு, படுக்கையிலேருந்து எல்லா விதத்துலையும் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்குது. அதனால நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல ஒரு அங்கம் தான் தேங்காய். அது இல்லாம நம்ம வாழ்க்கை முறையே கிடையாது. அதனால தேங்காய் என்பது மனித வாழ்க்கையில அன்றாடம், அதுவும் தென்னிந்தியாவில் நாம வந்து அதிகமா யூஸ் பண்ற ஒரு அன்றாட தேவையில இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால விவசாய பெருமக்கள் எவ்வளவு பயன்பெற முடியும் என்பதையும் நாம வந்து கண்கூட பார்க்கிறோம். நாளைக்கு இன்னைக்கு தென்னை மரம் வச்சா நாளைக்கு நம்முடைய பேர குழந்தைகள் வரையும் அது பயன்பெற்று அதன் மூலயமா வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள முடியும். இந்த விவசாயத்துல தேங்காய் வந்து அதிக லாபம் ஈட்டக்கூடிய ஒரு மரமாக நாம் வந்து வளர்க்கப்படுகிறோம். ஒரு மகனை வளர்க்கிற மாதிரி ஒரு தென்னங்கண்ணை வளங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. இதுக்கு வந்து புவிசார் குறியீடு பெற்று தரணும்னு சொல்லி கன்னடி அவர்கள் கன்னடி அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட ஒரு ஆர்வத்தினால, தனிப்பட்ட ஒரு முயற்சினால எல்லா இடத்துலையும் சொல்லி அரசம்பட்டின்றது வந்து நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம மனசளவுல எல்லாருக்கும் தெரியும் தேங்காய்க்கு ஃபேமஸ். ஆனா ஒரு புவிசார் குறியீடு பெற்று தரணுன்ற மனசுல உதித்தது நமக்கு கன்னடி சாருக்கு தான். அவரை இந்த நேரத்துல சொல்லி, அதுவும் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்கிற போது எங்களுடைய தளபதியாருடைய இதுல புவிசார் குறியீடு நாங்கள் வழங்கினதை ரொம்ப பெருமையா நினைக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் எடுத்து எல்லா விதத்திலையும் உதவிக்கரம் நீட்டி எல்லா தோட்டக்கலையிலாகட்டும் எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய இதை நம்ம பண்ணிட்டு வரோம். இன்னைக்கு புவிசார் குறியீடு எவ்வளவு நாளா கிடைக்க பெறாத அரசாங்கம் முன்னெடுத்து இதை நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். இதை ஏன்னா நம்ம பகுதி எது எனக்கு கிடைத்த பெருமை. ஏன்னா நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு இருக்கிற நேரத்தில் என்னுடைய தொகுதியை சேர்ந்த ஒரு அரசம்பட்டி கவர்மெண்ட் கெஜெட்ல ஒரு ஜீவோ போட்டு புவிசார் குறியீடு அரசம்பட்டி தேங்காய்க்கான ஒரு தனி முத்திரை கொடுத்தது பெருமைக்குரிய விஷயம். இது வந்து உலக அளவுல பயன்பெறக்கூடிய ஒரு நாத்தா வந்து எல்லாரும் பயிரிட்டு பயனடைய வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி தொழிலாளர்கள் வந்து இதுல வந்து தன்னுடைய உயிரை பயணைய வச்சு இதை வந்து மரம் ஏறி எல்லாம் எடுக்கிறாங்க. அவர்களை நான் கண்டிப்பா ஊக்குவித்தாகணும். ஏன்னா இன்றைக்கு வந்து நிறைய இடத்துல வந்து தென்னஞ்செடியை வந்து மரத்துல இருந்து ஏறி எடுக்கிறது ரொம்ப சிரமப்படுறாங்க. அதற்கு நாம வந்து அரசாங்கம் எந்த விதத்திலையாவது அதை எலிவேட் எந்த விதத்துல அவர்களை வந்து இந்த உடல் இதுல வந்து சிரமம் இல்லாம எடுக்கிறதுக்கும் உயிர் பாதுகாப்போடு அவர்கள் வந்து பணி செய்வதற்கும் ஆவணம் செய்யறதுக்கான வழிமுறைகளை நாங்கள் தேடி தருவோம் என்று கூறிக்கிட்டு, நான் கல்லூரி மாணவர்களை வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம், இன்னைக்கு வந்து தண்டர் கோகனட், இன்னைக்கு எல்லா பானத்தை எல்லா குளிர் பானங்களோட இந்த குளிர் பானத்திற்கு மக்களிடத்திலும் எல்லோரிடத்திலும் வரவேற்பு அதிகமா இருக்கு. அதை ஊக்குவிக்க வண்ணம் இன்னைக்கு தேங்காய் வெட்டின உடனே அது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அதனுடைய உடனே பருகிற போது இருக்கிற அந்த டேஸ்டோ அந்த ஃப்ளேவரோ கொஞ்சம் நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணி சாப்பிட்ற போது அது வந்து கொஞ்சம் அந்த அதனுடைய டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவரும் வந்து குறையுது. அதை சரி செய்கிற வகையில் அதனுடைய மினரல்ஸ் எதையுமே குறையாம அதிகம் பெறும் தருவாயில என்ன மாதிரியான ரிசர்ச் செஞ்சு அனைவரும் பயன்படக்கூடிய வகையில நாம வந்து இதை வந்து ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பு கொடுக்கணும். நாம கோகனட் தண்டர் கோகனட்டோட இன்றைக்கு வந்து அதனுடைய பதநீரை எடுத்து எந்த விதத்துல நம்ம வந்து விவசாய பெருமக்களுக்கு அதிக வருவாய் ஈட்டக்கூடிய வகையில நாம அதிலிருந்து என்னென்ன மினரல்ஸ் இருக்குது அதை இன்னும் ஊட்டச்சத்து கூடிய ஒரு ஊட்டச்சத்தாக கூட வகையில பல ரிசர்ச் நானே பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் வரும்போது மக்கள் வந்து மிக்க பயனடைவார்கள். ஏன்னா அதனுடைய மினரல்ஸ் வந்து அதுல அவ்வளவு அதிகமா இருக்கு. அந்த விதத்துல நீங்க ஏதாவது ஒரு ரிசர்ச் பண்ணீங்கன்னா அதற்கு நானும் உறுதுணையாக இருப்பேன் என்பதை கூறிக்கொண்டு, இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு தேங்காயில வந்து அஞ்சு லிட்டர் வரையும் அந்த இது பதநீரை எடுக்க முடியும். அந்த பதநீரை எடுத்து அதை வந்து ஒரு குளிர்பானமா நாம வந்து தெலுங்குன்னு நாங்க சொல்லுவோம். அதை வந்து தெளிவா இல்லாம அதை வந்து ஒரு குளிர்பானமாவே அதை வந்து கன்வெர்ட் பண்ண முடியும். அது வந்து ரிசர்ச்சில் கண்டிப்பா செய்யக்கூடிய வாய்ப்பு. இது வந்து நாங்க வந்து உங்களுக்கு ஒரு கிளிப்பிங்ஸ் தான் தரோம். ஒரு ஒரு உங்க மனசுல ஒரு இதை சொல்றோம். அதை வந்து நீங்க அதுல என்னென்ன ரிசர்ச் பண்ணி அதுல என்னென்ன இருக்குது அதை எந்த மாதிரியான பாதுகாப்பு பண்ண அதை வந்து பதப்படுத்தினா அதை மக்களுக்கு பயனடக்கூடிய செஞ்சீங்கன்னா விவசாய பெருமக்கள் இன்னும் ஈரடிப்பு இல்லை ஐந்து மடங்கு தன்னுடைய வருவாயை ஈட்டிக் கொள்ள முடியும். அதற்காக வழிவகுக்கிறதுக்கு நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிட்டு, கண்ணடி அவர்கள் என்னோட அதிகமா இதுல இன்வால்மெண்டோட இருக்காரு. அது இல்லாம குப்புசாமி சார் வந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இங்க இருக்கீங்க.
எல்லோரும் இந்த தென்னங்கன்று தன்னுடைய மகன், ஒரு வீட்டுக்கு தென்னங்கன்று இருந்தா மகன் எப்படி பார்த்துப்பானோ அந்த மாதிரி நம்மளை அது பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டில் இன்றைக்கு மாணவ செல்வங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு தென்னங்கன்றை கொடுத்து சிறப்பான நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கின்ற இங்கே ஒருங்கிணைப்பாளர் யார் யார் செய்தார்களோ அவர்களுக்கு நான் முதல்ல நன்றியும், இவ்வளவு பெரிய விழாவிற்கு என்னை அழைத்து பெருமைப்படுத்தமைக்கு இன்னொரு தடவை என்னுடைய நெரும நன்றியை சொல்லி கண்ணாடி சார் எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிண்ணா. நீங்க வந்தது தான் அந்த விழாவுக்கே சிறப்பு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். அதே சமயம் கொஞ்சம் நண்பர்கள் இப்படி ஒரு நிமிஷம், இங்க நம்ம பகுதியில இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து செய்யறோம். அதை அரசம்பட்டி நெட்டை குட்டை, இது அரசம்பட்டி நெட்டைங்க தான். இந்த செடியை தான் ஏறக்குறைய tamilnaduல பதிமூணு கோடி மரங்கள்ல பத்து கோடி மரங்கள் இந்த ரகம் தான் இருக்குது. அடுத்தது இதுல டெசிகேட்டட் பவுடர் வந்து தயார் பண்றாங்கன்னா, அதை தாண்டி நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த தென்னங்கரி கோகனட் ஷால் இங்க நம்ம சிப்காட்ல தயார் பண்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோகனட் ஷெல் இதுல வந்து இது பண்றாங்கன்னா, வெர்ஜன் ஆயில் பண்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தேங்காய் எண்ணெய் வந்து மேல் பூச்சிக்கு உண்டானது, இது உணவுக்கு உண்டான தேங்காய் எண்ணெய். இதுல வந்து தேங்காய் பாலும் வந்து பண்றாங்கன்னா, இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இதுல அந்த தேங்காய் பூ இப்போ வந்து பிரசித்தி பெற்றவா செஞ்சுட்டு இருக்காங்க. இது விதை தேங்காய் எடுக்கிறாங்கன்னா, அடுத்தபடியா தேங்காயினுடையது, அடுத்தபடியா இளநீராகவும் இங்க வந்து நம்ம உற்பத்தி பண்ணி செஞ்சுட்டு இருக்கிறோம், கொப்பரையா செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த கொட்டாங்குச்சி வந்து ஐஸ்கிரீமுக்கு போகுதுன்னா எக்கோ இதுல வந்து அது வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த கொட்டாங்குச்சியில இந்த மாதிரி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் செய்யறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தென்னை நார்ல இந்த மாதிரி கேக் வந்து நம்ம பகுதிகளில் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு அரசு மானியம் கொடுத்துட்டு இருக்குன்னா, இது தேங்காய் நார் பஞ்சு வெயில் காலத்துல மரத்துக்கு ஈரம் காக்கிறதுக்கு இந்த பஞ்சு பாத்தீங்கன்னா உரமா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கயிறு திரிக்கிறாங்க. அதே மாதிரி சுருண்ட கயிறு இதை வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு நிறைய அனுப்புறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சன்ன கயிறும் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி பலப்பட்ட தொழில்கள் நம்ம பகுதியில நம்ம சட்டமன்ற தொகுதியில செஞ்சுட்டு இருக்காங்க. அண்ணா வந்து இன்னைக்கு வந்ததுனால மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு, அதை தாண்டி வந்து பெரிய மக்கள் கிட்ட இந்த இலக்கை அடையும் போது மிக்க நன்றி. எங்களுக்காக நீங்க ஒரு இளநீ மட்டும் சாப்பிட்டு போயிடணும். அனைவருக்கும் உலக தென்னை தின வாழ்த்துக்கள். தன்னையே தருவதில் அன்னைக்கு நிகர் தென்னையே, உன்னையே நம்பிதான் வாழ்கிறோம் நாங்கள். உன்னை கொண்டாட ஒரு நாள் போதாது, ஓராயிரம் நாட்கள் என்றாலும் போதாது. கற்பக விருட்சம் அல்லவா நீ, காலத்தில் அழியாத அரும்பொருள் நீ. அரசம்பட்டி தென்னை அது ஒரு தனி ரகம். இளநீராக சமையலாக எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம். அரசம்பட்டி தென்னை ரகத்தை அகிலமெல்லாம் பரப்புவதற்காக இன்று புவிசார் குறியீடு பெற்றிருக்கின்றோம். தேங்காய் எண்ணெய் ஒரு சுகாதாரமாக எண்ணெய். தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துவதால் உங்களுடைய வளம், உங்களுடைய நலம் மட்டும் பேணி காப்பது மட்டுமல்ல, லட்சக்கணக்கான தென்னை விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்படும். ஒரு தேங்காய் எண்ணெயை நீங்கள் பயன்படுத்துங்கன்னு அனைத்து மக்களையும் இந்த தேங்காய் தினத்தில் தென்னை விவசாயி ஆகிய நாங்கள் எல்லாரும் உங்களை கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.